ஹாய் மக்களே, welcome back to my channel. எந்த பக்கம் பார்த்தாலும் லோக்சபா தேர்தலோட முடிவு பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. நிறைய கருத்துக்கள் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு. 2024 லோக்சபா தேர்தலில் கண்டிப்பா வெற்றி பெறுவோம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி நம்புறாங்க. 2024 லோக்சபா தேர்தலில் 2 நாளைக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சு நாளை தேர்தல் முடிவுகள் வெளியாக போகுது. நாளை காலை 11 மணிக்கு கிட்டத்தட்ட முன்னணி நிலவரங்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இந்தியாவை அடுத்த 5 வருஷம் யார் ஆள போறா அப்படிங்கிற கேள்வி நிறையவே இருக்கு. பிரதமர் modi யா, அப்படி இல்லைன்னா தலைமையிலான NDA ஆட்சியா, ராகுல் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியா அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய கேள்வியா இருக்கு. பட் நாளைக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இந்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் இந்திய அரசியல்ல ரொம்ப பெரிய மாற்றங்கள் வரும், கொண்டு வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. இந்த லோக்சபா தேர்தலில் பாஜக பெரும்பாலும் 300 இடங்களை வெல்லும் அப்படின்னு தேர்தல் கணிப்புகள் சொல்லுது. சில கணிப்புகள் NDA கூட்டணிக்கு 370 இடங்கள் கூட கிடைக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. கணிப்பு உண்மையாகும் பட்சத்துல பிரதமர் modi மூன்றாவது முறையா இந்தியாவோட பிரதமராக பதவியேற்பார்னு சொல்றாங்க. இப்படி 2024 லோக்சபா தேர்தல் எக்ஸிட் போல் கணக்குகள் பலவும் பாஜகவிற்கு ஆதரவா வந்திருக்கு. பெரும்பாலான முடிவுகள் பாஜகவிற்கு ஆதரவா வந்தும் இந்திய கூட்டணி இன்னமும் மனம் தளரல அப்படின்னு தான் சொல்லணும். காங்கிரஸ் முக்கியமா மனம் தளரல. இதற்கு பின் காங்கிரஸ் கட்சிக்கும் India கூட்டணிக்கும் சென்ற சில ரிப்போர்ட்டுகள் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர்கள், அதாவது கர்நாடகா TK Sivakumar தொடங்கி ராஜஸ்தான், தெலுங்கானா, மகாராஷ்டிரா அப்படின்னு பல மாநில தலைவர்கள் கொடுத்த ரிப்போர்ட் இந்த கூட்டணி கட்சி கொடுத்த மாநில வாரியான ரிப்போர்ட் தான். இந்த ரிப்போர்ட்கள் தான் காங்கிரஸ் கட்சி அதிக நம்பிக்கையா இருக்க காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரிப்போர்ட் படி காங்கிரஸ் கட்சி 115 இடங்கள் வரை குறைந்தபட்சம் வெல்லும். மொத்தமா இந்திய கூட்டணி 295 இடங்களை வெல்லும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கான். 295க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கண்டிப்பா India கூட்டணி வெல்லும் அப்படின்னு தான் தனி ரிப்போர்ட் காங்கிரஸ் நடத்திய உட்கட்சி சர்வேலையும் சொல்லியிருக்கான். இதனால தான் ரிசல்ட் எதிராக வராது. எக்ஸிட் போல் வேண்டுமானா அப்படி இருக்கலாம், ஆனா உண்மையான ரிசல்ட் நமக்கு சாதகமாவே இருக்கும் அப்படின்னு காங்கிரஸ் India கூட்டணி நம்புது. அதனால தான் இது வரைக்கும் India கூட்டணி உடையல. இந்த நொடி வரைக்கும் India கூட்டணி உறுதியா இருக்கு. அதோட லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான திட்டங்களை வகுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி India கூட்டணி ஆலோசனை செய்யும் முடிவுல இருக்கு. இதெல்லாம் இன்டர்னல் ரிப்போர்ட் கொடுத்த நம்பிக்கை தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க India கூட்டணி வட்டத்தினர். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.